ஒரு மனிதனிடம் இந்த ஒன்பது அறிகுறிகள் இருந்தால் அவர் சாதாரண மனிதர் அல்ல, அவர் இந்த பூமியில் ஒரு தெய்வீக நோக்கத்திற்காக வந்தவர். இந்த பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு துகளிலும் கடவுளின் ஆற்றல் நுண்ணிய வடிவில் நிறைந்திருக்கிறது. அந்த சக்தி நம் வெளியில் மட்டுமல்ல, நம் உள்ளேயும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் சில மனிதர்கள் அந்த சக்தியுடன் முழுமையாக ஒத்திசைந்திருக்கிறார்கள். அவர்களை பார்க்கும்போது நம்முள் ஏதோ ஒன்றை அதிர வைக்கும் ஒரு தெய்வீக அம்சம் இருக்கும். அவர்களின் கண்களில் ஆழமான அமைதியும் வார்த்தைகளில் விளக்க முடியாத உண்மையும் ஒளிரும். அவர்கள் அருகில் நின்றாலே மனம் திடீரென அமைதியாகிவிடும். அது வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு தெய்வீக நிம்மதி. இப்படிப்பட்ட மனிதர்கள் சாதாரணர் அல்ல. அவர்களின் வாழ்வில் கடவுளின் அருள் நேரடியாக பாய்கிறது. அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஒரு தெய்வீக நோக்கம் மறைந்துள்ளது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கீதையில் கூறியது போல், ஒரு மனிதனின் தெய்வீக இயல்பு அவன் வெளிப்படுத்தும் குணங்களில்தான் தெரியும். அந்த ஒன்பது தெய்வீக அறிகுறிகள் இன்றும் பிரபஞ்ச ரகசியமாகவே உள்ளன. மனித பிறவி எட்டுநூற்று நாற்பது லட்சம் யோனிகளில் உயர்ந்தது. ஏனெனில் மனிதன்தான் கடவுளின் வழியை புரிந்து கொள்ளும் ஒரே உயிரினம். சிலர் அந்த பிறவியை வீணாக்குகிறார்கள், ஆனால் சிலர் அதனை புனிதமாக்குகிறார்கள். ஏனெனில் அவர்களைச் சுற்றி அருளின் ஆற்றல் எப்போதும் நிறைந்திருக்கும். அந்த சக்தி அவர்களை பாதுகாக்கும், வழிகாட்டும், தடைகளை அகற்றும். அதனால் அவர்கள் மரணத்திலிருந்து மீள்கிறார்கள், விபத்திலிருந்து தப்புகிறார்கள், மோசமான சூழல்களிலும் அமைதியாக நிற்கிறார்கள். அது யாத்ருச்சிகம் அல்ல, அது தெய்வீகம். இப்போது அந்த தெய்வீக சக்தி உங்களுடனும் இருக்கிறதா என்பதை அறிய நாம் பார்க்கப் போகிறோம். சாதாரண மனிதனல்ல என்பதை நிரூபிக்கும் ஒன்பது தெய்வீக அறிகுறிகள். பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் சொல்வது போல, வாழ்வில் இன்பம் வரும்போது அளவு கடந்து துள்ளிக் குதிப்பதும், துன்பம் வரும்போது உடைந்து போய் துவண்டு விடுவதும் சாதாரண மனிதர்களின் இயல்பு. ஆனால் தெய்வீக குணம் கொண்டவர்களின் மனமோ எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தனது சமநிலையை இழக்காது. இதற்கு ஒரு சிறந்த உதாரணம் சமுத்திரம். கடலின் மேற்பரப்பில் புயல் அடிக்கலாம், ராட்சத அலைகள் எழும்பலாம், பெரும் சத்தம் கேட்கலாம். ஆனால் நீங்கள் கடலின் ஆழத்திற்குச் செல்லச் செல்ல அங்கே எந்த சத்தமும் இல்லை, எந்த அசைவும் இல்லை. அங்கே இருப்பது ஒரு முழுமையான நித்தியமான அமைதி மட்டுமே. தெய்வீக குணம் கொண்டவர்களின் மனமும் அந்த ஆழ்கடலைப் போன்றது. அவர்கள் வாழ்க்கையில் தோல்விகளோ அவமானங்களோ இழப்புகளோ சுனாமி போல வந்து தாக்கினாலும் அவர்களின் உள்மனம் அந்த ஆழ்கடலைப் போல அசைவற்று அமைதியாக இருக்கும். அவர்கள் வெளிப்புற நிகழ்வுகளால் பாதிக்கப்பட மாட்டார்கள். அவர்கள் தங்களை இந்த உடலாகப் பார்ப்பதில்லை, அந்த ஆத்மாவாக, அந்த அமைதியின் வடிவமாகவே உணர்கிறார்கள்.
ஒரு சாதாரண மனிதன் தனது வியாபாரத்தில் ஒரு லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டால் தூக்கத்தை இழப்பான், நிம்மதியை இழப்பான். ஆனால் ஒரு தெய்வீக ஆத்மா கோடிகள் நஷ்டமானாலும் இதுவும் பிரபஞ்சத்தின் ஒரு திட்டமே. எவையெல்லாம் வர வேண்டுமோ அவை வரும். எவையெல்லாம் போக வேண்டுமோ அவை போகும். நான் ஏன் கலங்க வேண்டும் என்று எண்ணி அடுத்த வேலையை பார்க்கச் சென்று விடுவான். இந்த ஆழ்கடல் அமைதி உங்களிடம் இருக்கிறதா? விஷயங்களுக்குக் கூட உங்கள் மன அமைதி குலைகிறதா? அல்லது பெரிய புயல்களையும் நீங்கள் அமைதியாக கடந்து செல்கிறீர்களா? அன்பு என்பது மனிதர்களிடம் இயல்பாக இருக்கும் ஒரு குணம். ஆனால் அந்த அன்பில் பெரும்பாலும் எதிர்பார்ப்புகளும் பாகுபாடுகளும் கலந்திருக்கும். என் குடும்பம், என் நண்பர்கள், எனக்கு பிடித்தவர்கள் என்று ஒரு வட்டத்திற்குள்தான் சாதாரண அன்பு செயல்படும். ஆனால் தெய்வீக அன்போ எந்த எல்லைகளும் எந்த பாகுபாடுகளும் இல்லாதது. ஒரு சாதாரண மனிதன் தெருவில் ஒரு நோயுற்ற நாயை பார்த்தால் அருவருப்புடன் சீ, தூரமாகப் போ என்று விரட்டக்கூடும். ஆனால் ஒரு தெய்வீக ஆத்மா அதே நாயின் அருகில் சென்று அதன் கண்களை பார்த்து, கவலைப்படாதே, நீயும் நானும் இந்த பிரபஞ்சத்தின் குழந்தைகள்தான் என்று மனதில் நினைத்து அன்பாக தடவிக் கொடுக்கும். அவர்களின் அகராதியில் வேறுபாடு என்ற சொல்லுக்கே இடமில்லை. அவர்கள் பார்வையில் ஒரு சிறிய எறும்பும் அடர்ந்த காட்டில் வாழும் பெரிய யானையும் சக மனிதனும் சமம்தான். எல்லாவற்றிலும் அதே தெய்வீக சக்தியின் துளியையே அவர்கள் காண்கிறார்கள். ஒரு செடி வாடுவதைக் கண்டால் அவர்கள் மனம் வருந்துவார்கள். ஒரு பறவை அடிபட்டு கிடந்தால் அதை கையில் எடுத்து அதற்கு உதவுவார்கள். காரணம், பிற உயிர்களின் துன்பத்தை தமது துன்பமாக உணரும் பக்குவத்தை அவர்கள் அடைந்திருப்பார்கள். இந்த அன்பு ஒரு செயல் அல்ல, அது அவர்களின் இயல்பாகவே மாறிவிட்டிருக்கும். உங்கள் அன்புக்கும் எல்லைகள் உண்டா? அல்லது இந்த உலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் உங்களில் ஒருவராக பார்க்கும் குணம் உங்களிடம் உள்ளதா? கடவுள் நம்பிக்கை என்பது பலருக்கும் பூஜை அறையிலோ அல்லது கோவில்களிலோ தொடங்கி அங்கேயே முடிந்து விடுகிறது. காலையிலும் மாலையிலும் சில நிமிடங்கள் மட்டும் கடவுளை நினைத்துவிட்டு மற்ற நேரங்களில் உலக மாயையில் மூழ்கிவிடுவது சாதாரண பழக்கம். ஆனால் தெய்வீக குணம் கொண்டவர்கள் தாங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு நொடியிலும் அந்த பிரபஞ்ச சக்தியுடன் ஒரு தொடர்பில் இருப்பார்கள். அவர்கள் நடக்கும்போது அது ஒரு தியானமாகிறது. அவர்கள் வேலை செய்யும்போது அது ஒரு வழிபாடாகிறது. அவர்கள் சாப்பிடும்போது அந்த உணவைக் கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி செலுத்தும் ஒரு யாகமாக அது மாறுகிறது.
அவர்களின் ஒவ்வொரு மூச்சும் கூட அந்த பிரபஞ்ச சக்தியை உள்ளிழுத்து தங்களுக்குள் இருக்கும் நச்சுக்களை வெளியேற்றும் ஒரு பிராணாயாமம் போலத்தான் இருக்கும். அவர்கள் தனியாக அமர்ந்து தியானம் செய்ய வேண்டும் என்ற அவசியம் கூட இல்லை. காரணம், அவர்களின் வாழ்க்கையே ஒரு தியானமாகிவிட்டது. ஒரு பூ மலர்வதைக் காணும்போது அதில் பிரபஞ்சத்தின் அழகைக் காண்பார்கள். ஒரு குழந்தை சிரிக்கும்போது அதில் பிரபஞ்சத்தின் தூய்மையைக் காண்பார்கள். இப்படித் தாங்கள் காணும் அனைத்திலும் செய்யும் அனைத்திலும் அந்த தெய்வீக சக்தியைக் காணும் மனோபாவம் அவர்களுக்கு இயல்பாகவே வந்துவிடும். நீங்களும் உங்கள் அன்றாட வேலைகளுக்கு நடுவே அந்த பிரபஞ்ச சக்தியின் இருப்பை உணர்கிறீர்களா? சத்தியம் பேசுவது என்பது ஒரு நல்ல பழக்கம் என்று நமக்குச் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தெய்வீக குணம் கொண்டவர்களுக்கு அது ஒரு பழக்கம் அல்ல, அதுவே அவர்களின் இயல்பு. அவர்களால் பொய் சொல்லவே முடியாது. ஒரு சாதாரண மனிதன் அவன் செய்த ஒரு சிறிய தவற்றை மறைப்பதற்காக தயக்கமே இல்லாமல் ஆயிரம் பொய்களைக் கூடச் சொல்வான். ஆனால் தெய்வீக ஆற்றல் உள்ளவர்கள் பொய் சொல்வதை நினைத்துக்கூட பார்க்க மாட்டார்கள். காரணம், ஒரு பொய் சொன்னால் அது தங்களின் உள்மனதில் இருக்கும் தெய்வீக ஆற்றலை, அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை முற்றிலுமாக அழித்துவிடும் என்பதை அவர்கள் உள்ளுணர்வாக அறிந்திருப்பார்கள். சத்தியம் என்பது அவர்களின் ஆத்மாவின் மொழி. தவறுதலாக ஒரு ரூபாய் கடைக்காரரிடமிருந்து அதிகமாக வந்துவிட்டால் கூட அதை திருப்பிக் கொடுக்கும் வரை அவர்களால் நிம்மதியாக உறங்க முடியாது. காரணம், அந்த ஒரு ரூபாய் அவர்களுக்குச் சொந்தமானது அல்ல என்பதை அவர்களின் ஆன்மா உறுத்திக் கொண்டே இருக்கும். அவர்கள் பேசும் வார்த்தைகள் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். காரணம், அதில் பொய்யோ சூழ்ச்சியோ கலந்திருக்காது. சத்தியமே அவர்கள் கவசம். கடைசித் தடவையாக எப்போது, எந்தச் சூழ்நிலையிலும் உண்மையின் பக்கம் நின்றீர்கள் என்று நினைத்துப் பாருங்கள். உண்மை உங்கள் இயல்பாக இருக்கிறதா? கவலைப்படுவது சாதாரண மனிதனின் அடிப்படை குணம். நாளை என்ன நடக்குமோ, அந்த வேலை கிடைக்குமோ கிடைக்காதோ, பஸ் சரியான நேரத்திற்கு வருமோ வராதோ என்று சிறிய விஷயங்களுக்குக் கூட மனம் கவலைப்பட்டுக் கொண்டே இருக்கும். ஆனால் தெய்வீக குணம் உள்ளவர்களிடம் கவலை என்ற வார்த்தைக்கே இடமிருக்காது. அதற்குப் பதிலாக அசைக்க முடியாத நம்பிக்கை மட்டுமே இருக்கும். அவர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய இழப்பு, எவ்வளவு பெரிய தோல்வி வந்தாலும் அவர்கள் கலங்க மாட்டார்கள். கோடிக்கணக்கில் சொத்துக்களை இழந்தால் கூட அவர்கள் அமைதியாக, என்னை உருவாக்கிய அந்த மகாசக்தி என்னை கைவிடாது. இதுவும் என் நன்மைக்காகவே நடக்கிறது. இதிலிருந்து நான் கற்க வேண்டிய பாடம் ஒன்று இருக்கிறது என்று அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் இருப்பார்கள். அவர்களின் நம்பிக்கை குருட்டுத்தனமானது அல்ல, அது ஞானத்திலிருந்து பிறந்தது. ஒரு குழந்தை தன் தாயின் கையை பிடித்துக் கொண்டு கூட்டத்தில் நடக்கும்போது அதற்கு எந்தக் கவலையும் இருப்பதில்லை. காரணம், தன் தாய் தன்னை பத்திரமாக பார்த்துக் கொள்வாள் என்று அதற்கு முழுமையான நம்பிக்கை இருக்கிறது. அதேபோல தெய்வீக ஆத்மாக்கள் தங்களை பிரபஞ்சத்தின் குழந்தையாக உணர்ந்து அந்த பிரபஞ்சத் தாயின் மீது முழுமையான நம்பிக்கையை வைத்து விடுகிறார்கள். உங்கள் வாழ்வின் கடினமான தருணங்களில் நீங்கள் கவலைப்படுகிறீர்களா அல்லது பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறீர்களா?
நான் ஒருவருக்கு உதவி செய்தால் எனக்கு அதிலிருந்து என்ன லாபம் என்று சிந்திப்பது சாதாரண மனித மனம். ஆனால் தெய்வீக குணம் கொண்டவர்களோ இன்று நான் யாருடைய வாழ்க்கையில் ஒரு சிறிய ஒளியை ஏற்றலாம் என்று சிந்திப்பார்கள். அவர்களுக்கு பிரபஞ்சத்தின் ஒரு முக்கியமான விதி தெரியும், கொடுப்பதை பெறுவதற்கான சிறந்த வழி. அவர்கள் பிரதிபலனை எதிர்பார்த்து உதவி செய்வதில்லை. உதவி செய்வதே ஒரு பிரதிபலனாக, ஒரு ஆனந்தமாக அவர்கள் கருதுகிறார்கள். பசியோடு இருக்கும் ஒருவருக்கு உணவளிப்பதும், கஷ்டத்தில் இருப்பவருக்கு ஆறுதலான வார்த்தைகள் சொல்வதும், வழி இல்லாதவர்களுக்கு வழிகாட்டுவதும் அவர்களின் அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாகவே இருக்கும். தங்களால் முடிந்த உதவியை, அது சிறியதாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி, செய்யாமல் அவர்கள் ஒரு நாளையும் முடிக்க மாட்டார்கள். காரணம், பிறருக்குச் சேவை செய்வதன் மூலம் அவர்கள் அந்த பிரபஞ்சத்திற்கே சேவை செய்வதாக உணர்கிறார்கள். ஒவ்வொரு உயிரிலும் இறைவனைக் காண்பதால் அவர்களுக்குச் செய்யும் உதவியை இறைவனுக்குச் செய்யும் தொண்டாகவே கருதுவார்கள். பிறர் எனக்கு என்ன செய்தார்கள் என்று நீங்கள் கணக்குப் பார்க்கிறீர்களா, அல்லது நான் பிறருக்கு என்ன செய்தேன் என்று சிந்திக்கிறீர்களா? உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள தினமும் உடற்பயிற்சி செய்வது போல, ஆன்மாவை ஆரோக்கியமாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் வைத்துக்கொள்ள தினமும் ஆன்ம பயிற்சி செய்வது தெய்வீக குணம் கொண்டவர்களின் வழக்கம். ஒரு சாதாரண மனிதன் வாரம் ஒருமுறை கோவிலுக்குப் போவதையோ அல்லது பண்டிகை நாட்களில் மட்டும் பூஜை செய்வதையோ போதுமானது என்று நினைக்கலாம். ஆனால் தெய்வீக சக்தி உள்ளவர்களுக்கோ ஒவ்வொரு நாளும் ஒரு ஆன்மீகத் தேடல். அவர்கள் தினமும் காலையில் எழுந்ததும் இந்த அழகான வாழ்க்கையும் இந்த புதிய நாளையும் கொடுத்த பிரபஞ்சத்திற்கு மனதார நன்றி சொல்வார்கள். இரவு தூங்கச் செல்வதற்கு முன் அன்றைய நாளில் நடந்தவை அனைத்தையும் பிரபஞ்சத்திடம் சமர்ப்பித்து ஒரு மந்திரத்தையோ அல்லது ஒரு பிரார்த்தனையோ சொல்லிவிட்டு அமைதியாக உறங்கச் செல்வார்கள். தியானம், பிராணாயாமம், மந்திரம் சொல்வது, நல்ல நூல்களைப் படிப்பது என ஏதாவது ஒரு ஆன்மீகப் பயிற்சியை அவர்கள் தினமும் விடாமல் செய்வார்கள். உடற்பயிற்சி உடலுக்கு எப்படி சக்தியைக் கொடுக்கிறதோ, இந்த ஆன்ம பயிற்சிகள் அவர்களின் உள்ளிருக்கும் தெய்வீக சக்திக்கு உணவளித்து அதை மேலும் மேலும் பலப்படுத்துகின்றன. உங்கள் ஆன்மாவின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் தினமும் சில நிமிடங்களையாவது ஒதுக்குகிறீர்களா? இது மிகவும் ஆச்சரியமான மற்றும் முக்கியமான ஒரு குணம். தெய்வீக குணம் கொண்டவர்களைச் சுற்றி கண்ணுக்குத் தெரியாத ஒரு சக்தி வாய்ந்த பாதுகாப்பு கவசம் எப்போதும் இருக்கும். சாதாரண மனிதர்கள் எவ்வளவு கவனமாக இருந்தாலும் அவர்கள் வாழ்வில் சின்ன சின்ன விபத்துக்களும் திடீர் பாதிப்புகளும் ஏற்படுவதை நாம் காண்கிறோம். ஆனால் தெய்வீக குணம் நிறைந்தவர்களை எந்த ஒரு தீய சக்தியோ அல்லது பெரும் ஆபத்தோ அவ்வளவு எளிதில் நெருங்க முடியாது. ஒருவேளை அப்படி ஒரு ஆபத்து அவர்களை நோக்கி வந்தாலும் அது கடைசி நேரத்தில் திசை மாறிப் போய்விடும் அல்லது அதன் தாக்கம் மிகவும் குறைவாகவே இருக்கும். இதற்கு என்ன காரணம்? அவர்கள் தங்களின் பாதுகாப்பு பொறுப்பை தங்களிடம் வைத்துக் கொள்வதில்லை.
என் நல்லது, கெட்டது, என் பாதுகாப்பு, என் வாழ்க்கை என அனைத்தையும் அந்த பிரபஞ்ச சக்தியே பார்த்துக் கொள்ளும் என்று அவர்கள் முழுமையாகச் சரணாகதி அடைந்து விடுகிறார்கள். இந்த முழுமையான சரணாகதிதான் அவர்களுக்கு ஒரு வெல்ல முடியாத கவசமாக மாறுகிறது. எப்போது ஒருவன் தன் சுமையைத் தானே தூக்காமல் பிரபஞ்சத்தின் மீது வைத்து விடுகிறானோ, பிறகு பிரபஞ்சம் அவனை தன் கைகளில் தாங்கிக் கொள்கிறது. இந்த சரணாகதி மனோபாவம், இந்த முழுமையான ஒப்படைத்தல் உங்களிடம் உள்ளதா? நண்பர்களே, இந்த ஒன்பது தெய்வீக குணங்களைக் கேட்ட பிறகு உங்களிடம் எத்தனை குணங்கள் இருக்கின்றன என்று கணக்கு போடத் தொடங்காதீர்கள். இது ஒரு தேர்வு அல்ல, ஒரு சுய ஆய்வு. இந்த குணங்களில் பூரணமாக யாரும் பிறப்பதில்லை. இது ஒரு பயணம். இந்த பயணத்தில் ஒவ்வொரு அடியையும் நாம் உணர்ந்து எடுத்து வைக்க வேண்டும். ஞானிகள் சொல்வது போல, ஒரே ஒரு நல்ல எண்ணம், ஒரே ஒரு நல்ல செயல், இதை இன்று ஒரு நாள் மட்டும் முழு மனதுடன் செய்து பாருங்கள். உங்கள் உள்மனதில் ஒரு புதிய ஆற்றல் பிறப்பதை நீங்களே உணர்வீர்கள். ஒருவருக்கு பிரதிபலன் பாராமல் ஒரு சிறிய உதவி செய்து பாருங்கள். ஒரு நாள் முழுவதும் என்ன மாதிரியான சூழ்நிலையிலும் உண்மை மட்டுமே பேசிப் பாருங்கள். கோபம் வரும்போது அமைதியாக இருந்து பாருங்கள். இந்தச் சிறிய முயற்சிகள்தான் உங்களை அந்த தெய்வீக நிலைக்கு அழைத்துச் செல்லும் படிகளாக மாறும். கடைசியாக உங்களுடன் ஒரு பிரபஞ்ச ரகசியத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த ஒன்பது குணங்களையும் நீங்கள் உங்கள் வாழ்வில் சிறிது சிறிதாக வளர்த்துக் கொள்ளும்போது உங்களைச் சுற்றி ஒரு அசைக்க முடியாத சக்தி வாய்ந்த பாதுகாப்பு வளையம் உருவாகும். எந்த தீய எண்ணங்களும் தீய சக்திகளும் தீய மனிதர்களும் உங்களை நெருங்கவே முடியாது. இதைச் செயல்படுத்த ஒரு எளிய வழி இருக்கிறது. தினமும் காலையில் எழுந்தவுடன் அவசர அவசரமாக உங்கள் வேலைகளை தொடங்குவதற்கு முன் ஒரே ஒரு நிமிடம் மட்டும் கண்களை மூடி அமைதியாக அமர்ந்து உங்கள் இரு கைகளையும் இதயத்தில் வைத்து, என் உடல், என் மனம், என் புத்தி, என் செயல்கள் மற்றும் என் பொறுப்புகள் அனைத்தையும் இந்த பிரபஞ்சத்திடம் நான் முழுமையாக ஒப்படைக்கிறேன். என்னை வழிநடத்து என்று ஆத்மார்த்தமாகச் சொல்லுங்கள். அந்த நொடியிலிருந்து உங்களுக்கும் அந்த தெய்வீக சக்திக்கும் உள்ள தொடர்பு பலப்படத் தொடங்குவதை நீங்கள் கண்கூடாக உணர்வீர்கள். உங்கள் சுமைகள் குறையும், உங்கள் பாதை தெளிவாகும். இந்த தகவல்கள் உங்கள் வாழ்வில் ஒரு புதிய வெளிச்சத்தையும் ஒரு புதிய பாதையையும் காட்டும் என்று மனதார நம்புகிறேன். இந்த தெய்வீக ஒளியை உங்களுக்குள் மட்டும் வைத்துக் கொள்ளாதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை பகிருங்கள். அனைவரும் அந்த தெய்வீக ஒளியை பெற்று இந்த வாழ்க்கை எனும் பயணத்தை ஆனந்தமாக வாழ்வோம். மீண்டும் ஒரு புதிய சிந்தனையுடன் சந்திப்போம். நன்றி.